வாழ்க்கை சக்கரம் சீராக செல்ல உன் சக்கரத்தை சீர் செய். வாகனம் ஒரு சக்கரம் இல்லாம இயங்க முடியாதோ அதே மாதிரி மனிதனோட வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பா சீரா செயல்படுறதுக்கு மனித உடல்ல இருக்கக்கூடிய இந்த சக்கரங்கள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சக்தி மையங்களை நாம சீர் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வந்துட்டு சிறப்பா வாழலாம். மெயினான 7 சக்கராஸ் அது என்ன அப்படின்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சகச்சா. சுவிட்ச் போட்டோம் அப்படின்னா கரண்ட் பாஸ் ஆகும் இல்லையா? கரண்ட் பாஸ் ஆகுதுன்னு நமக்கு தெரியும், ஆனா அதை நம்ம பார்க்க முடியுமா? முடியாது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம உடல்ல இருக்கிற இந்த சக்கராஸை வந்துட்டு நம்ம பார்க்க முடியாது, அது சூட்சும நிலையில இருக்கு. இறை தன்மையை உணர்வதற்கான அந்த சக்தி நிலைகள், அந்த 7 சக்தி நிலைகளையும் ஒன்னொன்னா ஆக்டிவேட் பண்ணி மேல கொண்டு வந்து அந்த உயிர் சக்தியை உணர்றது தான் இறைநிலையை உணர்வது அப்படின்னு சொல்லப்படுது. மனிதனா பிறந்த நோக்கம் என்ன? இறைநிலையை உணர்வு, தன்னை அறிதல், தலைவனான இறைவனை அறிதல். ஸோ இதையும் நம்மளால அட்டைன் பண்ண முடியும். ஸோ இதை பத்தின வீடியோ தான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், லென்த்தி வீடியோ கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க.